ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மிளகு தொக்குங்க. நல்லா இந்த ஜலதோ கொஞ்ச நேரத்துக்கு மழை, கொஞ்ச நேரம் வெயில், அந்த மாதிரி மாறி மாறி சீசன் மாறும்போது இந்த மாதிரி ஒரு மிளகு தொக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவில் எடுத்துக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 3/4 கப்பு மிளகு, இதே அளவில் 1 கப்பு தனியா, அப்புறம் ஒரு 10-15 பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம், கடுகு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு வந்து ஒரு 3 ஸ்பூன், எள்ளு வந்து ஒரு 3 ஸ்பூன், இந்த பக்கம் சீரகம் 1 ஸ்பூன். அவ்வளோதாங்க. இதுக்கு புளி வந்து இதில் பாதி அளவு அடக்கி எடுத்துட்டிங்கன்னா போதும். அதை நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கலாம். நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா நம்ம வறுத்துடலாம். இப்படி நம்ம ஒரு நேரம் செஞ்சு வச்சுட்டோம்னா எப்போவுமே நமக்கு ஒரு 3 மாதத்துக்கு கவலை இருக்காதுங்க. நல்லா தனியாக வந்து வாசம் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். வெயில் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த வெயிலில் கூட நீங்கள் நல்லா காய வச்சுட்டு கையில் நொறுக்கும் போது முறிகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இதில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தனியா வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ இந்த தனியா மேலேயே நான் எள்ளு சேர்க்குறேன். அப்புறம் சீரகம், கடுகு, அப்புறம் ஓமம். ஏன்னா இந்த தனியாக இருக்க சூட்லேயே இதுவும் நமக்கு வெடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறிட்டினதுக்கப்புறம் நான் பொடி பண்ணி வச்சுக்கிறேன், பார்க்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு ஓரளவு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட தாங்க எண்ணெய் தேவை. 3 கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் பூண்டு, அப்புறம் வெந்தயம். கடுகு வந்து நல்லா செவந்து வரணுங்க, பார்க்கலாம். சாரி, பூண்டு வந்து நல்லா செவந்து வரணுங்க. இது சாதத்தில் போட்டு நெய்யோ எண்ணெயோ நல்லெண்ணெயோ விட்டு நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கோல்டு இருக்கிறவங்க நல்லா சாப்பிட்லாங்க, தாராளமாக சேர்த்துக்கலாம். இது கடலைப்பருப்பு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயம் நம்ம எடுத்து வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி பச்சை வாடை போக நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிக்கட்டும். நான் கொதித்த பிறகு காமிக்கிறேன். இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம மிளகாய் காரம் எதுவும் போடலை. வேணும்னா நீங்கள் சுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, பொடி அரைச்சி ரெடியாக இருக்குது. இந்த பொடியில் வந்து நம்ம விதவிதமாக செய்யலாங்க. உருளைக்கிழங்கு பெப்பர் ஃப்ரை செய்யலாம், பன்னீர் பெப்பர் ஃப்ரை செய்யலாம், காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை செய்யலாம், குழம்புல மேலே தூவலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பொடியை சேர்த்துக்கலாம்.
வேணும்னா நம்ம மிக்சி ஜார் அலம்பின தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது எண்ணெயிலே கூட அப்படியே வதக்கலாங்க. ஆனால் நீங்கள் வந்து அது கருகிடும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். இப்போ இது கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா கொதி வரட்டும் பார்க்கலாம். நம்ம தண்ணி விட்டுருக்கதால நல்லா கொதி வரணும். அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நம்ம கொதிக்க விடணுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான தொக்கு. இதில் நம்ம ஓமம் சேர்த்துருக்கோம், எள்ளு சேர்த்துருக்கோம், மிளகு, மிளகா சேர்க்கல, மிளகு தான் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். உப்பெல்லாம் இந்த டைமில் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது, பார்க்கலாம். இது என் மகனுக்காக நான் செய்கிற தொக்குங்க. ஐலாண்டில் பையன் வேலை பார்க்குறப்பல பையனுக்காக அவங்க சமைச்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி தொக்கு வந்து அவசியம் தேவை. இன்றைக்கி நான் இது பண்ணுறேன். வீக்லி ஒன்ஸ் பண்ணிவிட்டு இல்லை எப்போ ஃப்ரீயாக இருக்கோ வத்த குழம்பு மிக்ஸ் பண்ணணும், புளியோதரை மிக்ஸு, அப்புறம் கோங்குரா தொக்கு, இதெல்லாம் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வேணும்னா இது ஆப்ஷனல் தான், வெல்லம் சேர்த்துக்கிறதுனா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வெல்லம் சேர்க்குறேன். நல்லா கொதிச்சு ஒரு திக்கான பதத்துக்கு வந்தாச்சு. நல்லா ஆறிட்ட பிறகு தான் நம்ம பாட்டிலில் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணணும். இந்த வெல்லம் கரையட்டும். சுத்தமான வெல்லம் இது. ஒரு 2-3 நாளுமே வத்த குழம்பு மிக்ஸு, அதாவது வத்த குழம்பு தொக்கு இதே மாதிரி தான் நான் ரெடி பண்ணுவேன். இதுக்குள்ள நம்ம மிளகா சேர்க்கல, அதுக்கு நம்ம மிளகா அரைச்சி போடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா ஆல்மோஸ்ட் நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அருமையான தொக்கு ரெடி ஆகிடுது.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரெடியாக இருக்குது. நமக்கு மிளகு தொக்கும் ரெடியாக இருக்குது. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து, இது கொஞ்சம்தாங்க போடணும், ரொம்ப போட்டிங்கன்னா காரம் பிச்சுக்கும். போட்டு நல்லா உங்களுக்கு கிளறி கொடுத்துட்டு நான் கொஞ்சம் வரைக்கும் தான் கிளறி காமிக்கிறேன். அவ்வளோதான், உடம்புக்கு ஹெல்த்தியான மிளகு தொக்கு சாதம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு ஒரு அவசர நேரத்தில் நமக்கு டக்குன்னு கை கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம லஞ்சுக்கு இதை நல்லா கட்டி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.